ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒருத்தருக்கு பொண்ணு பார்க்க தான் போகிறோம். ஃபங்க்ஷன் எப்படி ஆரம்பிக்க போகணுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பொண்ணுக்கு வந்து முல்லைப்பூ தான் பிடிக்குமாமா, அதனால் முல்லைப்பூ உதிரியாகவே வாங்கி நான் கட்டிட்டேன். ஒரு 4 முழம் பக்கம் கட்டியிருந்தேன். அப்புறம் நம்ம வீட்டில் எல்லாம் வைப்பாங்க இல்லையா வரவங்கெல்லாம், ஸோ அதுக்கும் தனியாக வந்து பூ வாங்கி கட்டியாச்சு. அப்புறம் பழம்லாம் கொஞ்சம் வாங்கியிருந்தோம், ஆப்பிள், ஆரஞ்சு, அதுக்கப்புறம் மாதுளை. இந்த ஒற்றைப்படை எண்களில் தான் பழம் கொண்டு போகணுமாமா, அதனால் பார்த்திங்கன்னா அந்த மாதிரியே ஒரு 9 பழம் வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஜாதி தாங்க நைட்டு கட்டினதையும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. காலையில் பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு பிடிக்கல. ஆனால் வாசம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த காங்கட்டான் தான் நாங்கள் வாங்கி வைக்கிறதுக்கு வாங்கியிருந்தோம். அப்புறம் இந்த 2 ரோஸ், எனக்கு ஒன்று, எங்கள் அண்ணிக்கு ஒன்று. நான் தான் பூவெல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் நானும் எங்கள் அண்ணனும் பார்த்திங்கன்னா, எங்கள் அண்ணன் வந்து ட்ரைவ் பண்ணார். எங்கள் அண்ணன் வந்து டிரைவரு. அவர் கூட பேசிட்டு நானும் முன்னாடியே வந்து உக்காந்துக்கிட்டேன். ஏன்னா பின்னாடி போனோம்னா வச்சுக்கோங்களேன், அது குறை இது குறைன்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லுவாங்க. என் வாய் கம்முன்னு இருக்காது. அதனால தான் நான் முன்னாடியே வந்துட்டேன். அப்புறம் நமக்கு யாராவது குறை சொன்னாங்கன்னா பிடிக்காது. ஏன்னா நம்ம கல்யாணம் வந்து சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். இதுக்கே வந்து ஒரு 1.5 லட்சம் ஆகி போயிடும். 1.5 லட்சம் கூட பத்தாதுன்னு நினைக்கிறேன். கோயிலில் போய்ட்டு தாலி கட்டிட்டு வர மாதிரி தான் நாங்கள் வச்சுருக்கோம். அதனால தான் இது எல்லாமே சிம்பிளாக பண்ணிக்கலாம். நம்மெல்லாம் பார்த்திங்கன்னா பல லட்சம் போட்டு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுற அளவுக்குலாம் நமக்கு வசதி கிடையாது. அதனால தான். அப்புறம் இதுதான் பார்த்திங்கன்னா பொண்ணு வீட்டுக்கு போகிறது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததையும் பார்த்திங்கன்னா வரவேற்புலாம் சும்மா பயங்கரமாக இருந்துச்சு. எல்லாம் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்புறம் நாங்கள் மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்து நிற்கும் பார்த்திங்கன்னா கையெல்லாம் வந்து இது பண்ணி வச்சு வணக்கம் சொல்லணுமாமா. அப்படி ஃபஸ்ட் டைம் நான் சொன்னேன். எனக்கு அது ஒரு தனி ஃபீலாக இருந்துச்சு. அதுதானே நம்மளோட என்ன சொல்கிறது பழக்க வழக்கங்கள், தமிழர்களோட பண்பாடுன்னா அதுதானே. இங்கேயும் அப்படி தான், இல்லை வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்றாங்க. அதுவும் பொண்ணோட நாத்தனார் அவங்க அண்ணி பார்த்தீங்கன்னா என்னை தனியாக கூப்பிட்டு வாங்க வாங்க அப்படின்னாங்க. எனக்கு அதுதான் கொஞ்சம் காமெடியாக போச்சு. எனக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் எங்கள் அண்ணி. நான் பூ வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா, இவங்களுக்கு கொஞ்சம் முடி கம்மியாக இருந்துச்சா, அதை வச்சு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கும் நான் இவங்களை விட்டு கொடுக்கல. எங்கள் அண்ணிக்கு என்ன இப்போ தானே முடி கம்மியாக இருக்குது, வரட்டும் நான் வளர்த்து விட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு சொல்லிட்டு இருந்தேன்னா அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, உன்னோட முடியை வேணுன்னா கொடுத்துரு அப்படின்றாங்க. கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிவிட்டு அப்புறம் நான் பார்த்தீங்கன்னா பூ வச்சு விட்டேன். நாத்தனார் தானே பூ வச்சு விடணும். இவங்க தான் எங்கள் அண்ணி. பூ.
ஹலோ மக்களே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு சிறப்பான சம்பவம் நடந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். பொண்ணு வீடெல்லாம் போய் பார்த்துட்டு பொண்ணையும் அதாவது அண்ணனோட ஒய்ஃப் அண்ணியும் பார்த்துட்டு வந்தாச்சு. அப்புறம் எங்கள் அண்ணிக்கு நான் தான் வந்து பூவெல்லாம் வச்சுருப்பேன். அதையும் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி ஈவினிங் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி தான் போயிட்டு வந்தோம். ரொம்ப நாள் வந்து தேடி தேடி எங்கள் அண்ணியை வந்து கண்டுபிடிச்சாச்சு. ரொம்ப நாள் எதிர்பார்ப்பு, எனக்கு முன்னாடி எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்னோடய ஆசை வந்து நிறைவேறிடுச்சு. இன்றைக்கி தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து சிம்பிளாக பண்ணிக்கிறோம் அப்படின்றனால பார்த்தீங்கன்னா சும்மா நான் அவங்களும் வந்து மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டு போயிட்டாங்க, நாங்களும் போய் பொண்ணு வீடு பார்த்துட்டு வந்துட்டோம். இனிமேல் ஸ்ட்ரைட்டாக வந்து கல்யாணம் தான். கல்யாண வீடியோவும் மறக்காமல் பார்க்குறீங்க சரியா? அப்புறம் இந்த வீடியோ வந்து ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பேசுகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி பிரச்சனை இருக்குது. இன்றைக்கி நமக்கு பிரச்சனையே வந்தாச்சு. நல்லா பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி ரெண்டு பேரும் நின்று ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து என்னமோ சொல்ல வந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா, மூஞ்சி இப்படி வச்சுருக்காங்க அப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வரும்போது நம்ம ஃபேமிலியில் ஒருத்தங்களை வந்து அந்த மாதிரி சொல்லும்போது எனக்கு சட்டுன்னு கோவம் வந்துடும். நான்ட்டு சொன்னேன், எங்கள் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் என்ன குறை, 10 பொருத்தமும் பக்காவாக இருக்குது அப்படின்னு இந்த ஒரு வார்த்தை தான் சொன்னேன். அதுக்கு என்னோட அப்பா என்ன தெரியுமா சொன்னார், ஆமாம் பெற்று விட்ருக்கேன் பாரு உன்னை என்ன மாதிரி பேசுது அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாத்துக்கு முன்னாடியும் கொஞ்சம் அசிங்கமாக பேசிட்டாங்க. அதுதான் வந்து கொஞ்சம் மனசு வந்து கஷ்டமாக போச்சு. நம்ம ஃபேமிலியில் எவ்வளோ திட்டினாலும் சரி, வீட்டுக்குள்ளே திட்டுறது வந்து வெளியில் தெரிஞ்சிக்காது. 4 பேர்த்துக்கு முன்னாடி பேசும்போது ரொம்ப அவமானமாக போயிடும். அதுதான் எனக்கும் நடந்துச்சு. இது வந்து புதுசுலாம் இல்லை, ஏற்கனவே கேட்டு கேட்டு பழகியாச்சு. இருந்தாலும் மனசில் இந்த சின்ன ஓரத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்றது தான். அந்த இதை வந்து சிறப்பாக செய்யணுன்ட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் ஹெல்ப் பண்ணுவேன். அவரை வந்து எப்போவும் விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டு வைங்களே, அந்த மாதிரி தான். அதே மாதிரி வரக்கூடியவங்க எங்கள் அண்ணனை நம்பி வராங்கன்ட்டு ஓகே தான். இருந்தாலும் அவங்க வராங்க அப்படின்னா நம்மளும் கொஞ்சம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். இப்போ என் கூட ஒரு அக்காவோ ஒரு தங்கச்சியாக இருந்தோ நான் அடுத்தவங்க வந்து அந்த மாதிரி சொல்லும்போது நான் கேட்பேன் இல்லையா, அது மாதிரி தான் நான் கேட்டேன். அப்புறம் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயில் வந்து பயங்கரமாக அடிச்சுதா. இப்போ சாயந்தரம் உட்காந்து வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கனால எனக்கு அப்படியே வேர்த்து ஊற்றுது. நான் என்னமோ களை வெட்டி களைச்சி போய் வந்த மாதிரி எனக்கு வேர்த்து ஊற்றிக்கிட்டு இருக்கு. அப்புறம் இந்த ஃபங்க்ஷன் எவ்வளோ தான் கிராண்டாக பண்ணாலும் சரி, இல்லை ஒரு சிம்பிளாக பண்ணாலும் சரி, 4 பேர் குறை சொல்கிறதுக்கு கண்டிப்பாக வருவாங்க. அதெல்லாம் தூக்கி போட்டு நம்ம வேலையை பார்க்கணும். அப்படி தான் நானும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.